அத்தை கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. அப்போ அதனால் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அத்தை. கோயிலுக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணுறேன் அத்தை. ஆமாம், கோயிலுக்கு நேரத்தோடு போகணும்ல அத்தை. காலையிலே போகணும், பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும்ல அத்தை. நல்லா நாள் அதுமா அதனால் கோயிலுக்கு போயிட்டு
என்னாட்டி எங்கே போகிறீங்க? கோயிலுக்கு போகிறீங்களா? சரி, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீ எங்கே வேணாலும் போ, எங்கே வேணாலும் போங்க வாங்க. எனக்கு வந்து சமையல் பண்ணி வச்சுட்டு போ. நான் இல்லை, நான் என்ன நினச்சிருக்கேன், என்ன வேலைக்காரி நினச்சிட்டு இருக்கியாடி? ஆ, ஒரு வேலைக்காரி இருக்கா? நீங்கள் நல்லா சுற்றுவீங்க, நான் சமையல் பண்ணி வச்சுட்டு போ, நீங்கள் சௌகரியமாக வந்து சாப்பிட்றதுக்கு. ம், வயசானவங்கள வயசானவங்கள வச்சு நான் சமையல் பண்ணி நீங்கள் சுற்றுவீங்களா? கொஞ்சம் வயசுக்காரி சுற்றிட்டு வருவீங்க, நான் சமையல் பண்ணுறதுக்கு வேலைக்காரியா நான்? எங்கே வேணாலும் போ வா, சமையல் பண்ணி வச்சுட்டு எங்கே வேணாலும் போ வா, சரியா? போயிட்டு வா. சமையல் பண்ணி மாமா ஒரு மணி ஆனால் பசிக்குன்னு வருவாங்க. எங் நீ சமையல் பண்ணி வச்சுட்டு எங்கே வேணாலும் போ, சரியா? சமையல் பண்ணாமல் சுற்றுன்னு நினைக்காத என்றைக்கும், சரியா மருமகளே? சமையல் பண்ணி வச்சுட்டு எங்கேனாலும் போ.
இந்த அத்தை நமக்கு மட்டும் மருமகன் கூட பார்க்காம கோவில் வேறு எங்கே போகிறோம், கோயிலுக்கு தானே போகிறோம், அதுக்கு கூட அவங்க உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. வந்து ச அது கூட வந்து அவங்க சமைக்கணும், வந்து சமைக்கணும்னு சொல்கிறாங்க, அது கூட அத்தை இப்படி திட்டுறாங்க. நம்ம அன்னைக்கு அவங்க அண்ணன் பிள்ளை வந்திருக்கும் போது கூட நான் இருக்க சமைச்சிக்கிறேன்னு சொன்னாங்க. நமக்கு மட்டும் அத்தை ஹலோ, ஆ வெள்ளம் வந்துருச்சு அத்தை. நாங்கள் வெள்ளத்தில் தண்ணியில் கிடக்கோம் அத்தை, வெளியில் போக முடியாமல் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம் அத்தை. அதான் உங்கள் வீட்டுக்காச்சும் வந்து இருக்கலாம்னு நினைக்கிறோம் அத்தை. ஆ சரிங்க அத்தை.
ஐயோ என் அண்ணன் மகா பாவம்.
சரிங்க அத்தை.
என்ன மகா தண்ணியில் வெள்ளத்தில் தண்ணி வந்து வெள்ளத்தில் வந்து கிடைக்கியாம்மா. சரிம்மா அத்தை இருக்கேன், நீ இங்கே வந்து இருமா, ஒரு வாரம் வந்து இருமா, ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருமா, தண்ணி வற்றின பிறகு போம்மா. இங்கே வந்து இரு, அத்தை இருக்கேன், அத்தை பார்த்துக்கிறேன், வா. வச்சிட்றேன். என் அண்ணன் மகளே, நீ ஒன்றும் சமைக்க வேண்டாம்மா, அத்தை இருக்கேன், என் மருமக இருக்கா, அதான் நான் ச நான் நான் மருமக சமைக்கிறாளே, நான் சமைச்சு உன்னை பார்த்துக்கிறேம்மா. நீ வேலைக்கு போயிட்டு வா, சரியா? மதியம் சாப்பிட வந்துரு, நான் பார்த்துக்கிறேன், சரியாம்மா? சரி மருமகளே.